அனைவருக்கும் வணக்கம். GK Realestate and ப்ராப்பர்ட்டியில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 30,000 ஸ்கொயர் ஃபீட்டில் கோழிப்பண்ணையோடு இருக்கக்கூடிய, அது நல்ல வருமானத்தோடு இருக்கக்கூடிய ஒரு 3.5 ஏக்கர் இடம் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொழுமம் பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கொழுமத்திலிருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா லாஸ்ட்டில் தெரியுது பாருங்க, அதான் தார் ரோடு, கட் ரோடு, தார் ரோடு. அதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக உள்ளே வந்தீங்கன்னா நேராக லேண்டுக்குள்ளே ரீச் பண்ணிடலாம். உள்ளே என்ட்ரானதையும் பாருங்கள், லேபர் தங்குறதுக்கு ஒரு லேபர் செட் இருக்குது. இந்த திங்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு செட்டு போட்டிருக்காங்க. இடமும் பாருங்கள், நல்லா மட்டமாக சமமாக அமைஞ்சிருக்கு. அது கிழமையில் நிலமும் அதிகமாக அமைஞ்சிருக்கு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு ஸ்கொயராக அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே பாருங்கள், ஒரு 4 கிலோமீட்டரில் ஒரு மலையும் ஹில்ஸும் தெரியுது. நல்ல ஹில் வியூவோடும் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 30,000 ஸ்கொயர் ஃபீட்டில் கோழிப்பண்ணை ஷெட்டு போட்டிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான ஆங்கிள் போட்டு, இரும்பு ஆங்கிள் போட்டு தான் கட்டியிருக்காங்க. இப்போ இந்த கோழி பண்ணை கட்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கொஞ்ச நாள் தான் இருக்கும். இப்போ புது பண்ணை தான் இது. இப்போ 30,000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. நம்ம தேவைப்பட்ட இன்னும் 30,000 ஸ்கொயர் ஃபீட் எக்ஸ்டெண்ட் பண்ணுற அளவுக்கு இடமும் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே மெயின்டைன் பண்ணுறதுக்கு லேபரும் இருக்காங்க, ஒரு ஃபேமிலியோடு இருக்காங்க. நம்ம தேவைப்பட்டால் நம்ம ஓனாக பண்ணுற மாதிரி இருந்தால் அவங்களே நம்ம ஒர்க்குக்கு வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து இல்லை லீஸு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் இந்த இடத்துக்கு கொடுத்துடலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தனி போர் இருக்குது, சர்வீஸ் இருக்குது, நல்ல தண்ணீர் வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியாவில் தண்ணிக்கும் பிரச்சனை கிடையாது. தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 35 தென்னை மரங்கள் அது ஓரக்கல்ல தெரியுது லாஸ்ட்டில், அது வந்து வடக்கு சைடு பார்டர், அதில் ஒரு 35 தென்னை மரங்களும் இருக்குது. இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஊர். இங்கேருந்து நீங்கள் நடந்து போனீங்கன்னா எல்லா திங்ஸும் வாங்கிக்கலாம். ஹோட்டல் இருக்குது, மளிகை கடையில் இருக்குது, எல்லாமே பக்கத்துலேயே நடந்து போனால் வாங்குற மாதிரி ஒரு பெரிய ஊரும் இருக்குது. நல்ல ஒரு அருமையான ஏரியா, நல்ல வருமானம் வர்றது ரொம்பவே சூப்பரான ஒரு இடம் இது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அளவாக ஒரு 3 ஏக்கரில் கம்மி பட்ஜெட்டில் அதுவும் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வந்திருக்கு. இந்த இடத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 3.5 ஏக்கர் 30,000 ஸ்கொயர் ஃபீட் கோழி பண்ணையோடு சேர்த்து 1,80,00,000 ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. நம்ம இதுவும் வந்து பேசி கம்மி பண்ணி உங்களுக்கு பேசி கொடுக்கலாம். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம சேனலுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே நோட்டிஃபிகேஷனில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தால் நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்லபடி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணி கொடுக்கலாம். Thank you for வாட்சிங்.